IMTV செய்திகள் வாசிப்பது கீதா. படப்பையிலிருந்து ஓரகடம் செல்லும் சாலையில் வட்டப்பாக்கம் நாவலூர் பகுதி பயணிகள் பேருந்துக்காக காத்திருக்கும் இடம். இத்தனை நாட்களும் நிழல் குடை இல்லாமல் அவதிப்பட்டு வந்ததாக பொதுமக்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் சமூக சேவகர் ரவி என்பவரிடம் பொதுமக்கள், பணப்பாக்கம் பகுதி மக்களும் இந்த பகுதியில் வந்து பேருந்துக்காக காத்து நிற்கிறார்கள். தாங்கள் இதில் ஒரு நிழல் குடை அமைத்து தருவதற்கு ஏற்பாடு செய்யக்கூடாதா என கேட்டதற்கு மக்கள் கோரிக்கையை ஏற்று நிழல் குடை அமைத்து கொடுத்துள்ளார். நாவலூர் பகுதி மக்கள் சமூக சேவகர் ரவிக்கு நன்றி பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர்.
மயக்கமே போட்டு நான் ஒரு முறை விழுந்திருக்கேன். அப்புறம் ஆட்டோல எல்லாம் தூக்கிட்டு போயிருக்காங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த நிழல் கொடை போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை எடுக்க வேண்டாம். அப்படி எடுக்கிற மாதிரினா நாங்கள் அந்த நாவலூர் ஹவுசிங் போர்டே வந்து இங்கே நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவோம். எங்களுக்கு இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்க, வந்தோம், வெயிலில் வந்தோம், பஸ்ஸு வர இன்னும் 1 ஹவர் ஆகுது. நாங்கள் வெயிட் பண்ணுறோம். அப்போ இந்த நிழல் கொடை இதுக்கு முன்னாடி அங்கேருந்து அந்த லாஸ்ட் அந்த ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வருவோம். வரத்துக்குள்ளே பஸ் போயிடும். ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இது போட்ட அந்த ரவி சாருக்கு ரொம்ப நன்றி. இது சார்பில் நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இதை நான் எங்கே வேணால் வந்து சொல்கிறேன்.
உங்கள் பேருங்கம்மா? உங்கள் பேருங்கம்மா?
பார்வதி.
Thank you.